அதில் ஒன்றுதான் இன்று சம்மாந்துறை எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தின் இதயமாக இருக்கின்ற சம்மாந்துறை தொகுதியில் இன்று அந்த மக்களுடைய உரிமைகள் பந்தாடப்படுகின்றது. காலங்காலமாக சுதந்திரத்துக்கு பின்பு ஒரு பாராளுமன்ற பிரதித்துவத்தை பெற்ற சம்மாந்துறை மண் வரலாற்றில் இன்று பாராளுமன்றம் பிரதித்துவத்தை இழந்து நிற்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் எல்லோரும் வந்து பந்தாடுகின்ற இடமாக சம்மாந்துறை மாறி வருகின்றதை இட்டு நாங்கள் இன்று வேதனையோடு இருக்கின்றோம். அந்த மாவட்டத்தில் அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் அந்த மக்களுக்கு நடக்கின்ற அநியாயங்களை சம்பந்தப்பட்டவர்களிடம் நாங்கள் பேசுகின்ற பொழுது இந்த நிமிடம் வரை எந்த நியாயமும் இல்லை. அவர்களுடைய நிர்வாக பதவிகள் அதில் மிகப்பெரிய அவர்களுக்கு அநியாயம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஒரு கிராமத்தில் இன்று அங்கு சட்டங்களை மீறி அங்கு பிரதேச சபை உள்ளூராட்சி சட்டம் இருக்கின்றது, நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சட்டம் இருக்கின்ற போது எந்தவித அனுமதியும் இல்லாமல் சில கட்டுமானங்களை செய்கின்ற பொழுது அதற்கு சட்ட ரீதியாக அதனை செய்யும் அந்த சட்ட ரீதியாக அணுகுமாறு கோரினாலும் சட்டத்தை மீறி செய்ய முற்படுகின்ற பொழுது அங்கு அதனை இன்று இனவாத கண்ணோட்டத்தில் இந்த சபையிலும் பல பேர் பேசியிருக்கின்றார்கள். பல வரலாற்றுகளை கூறி இன்று முஸ்லிம் சமூகத்தின் மீது,
Honorable member, you have another one more minute.
சம்மாந்துறை முஸ்லிம் சமூகத்தின் மீது இன்று பிழையான ஒரு இனவாத ஒரு கண்ணோட்டத்தில் இன்று பேசப்பட்டிருக்கின்றது. அந்த பிராந்தியத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ரீதியில் சம்மாந்துறை மக்களுடைய அந்த அநீதிக்குள்ளான மக்களை இன்னும் அநீதிக்குள்ளாக்குகின்ற இனவாத சித்தரிக்கின்ற விடயத்தை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்று 1985ஆம் ஆண்டு காரைதீவு பிரதேசத்தில் அன்று வன்முறை மூண்ட பொழுது சம்மாந்துறை மக்கள் காரைதீவு தமிழ் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டியவர்கள் சம்மாந்துறை முஸ்லிம் சமூகம் என்பதை அவர்கள் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட மக்கள் மீது இனவாதமாக கை நீட்டுவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போன்று அவர்கள் இழந்து நிற்கின்ற உரிமைகள் கரங்கோ காணி பிரச்சனை இருந்து கொண்டிருக்கின்றது.
Honorable member, time is in.
அவர்களுடைய பிரதேச சபை நகர சபையாக தரமேற்றப்படாமல் இருக்கின்றது. அதே போன்று அவர்களுடைய நிர்வாக அதிகாரிகள் சம்பந்தமாக அநீதியான நியமனம் நடைபெற்றிருக்கின்றது. இவை அனைத்தும் நிவர்த்திக்கப்பட வேண்டும் என்பதை இந்த சபையில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
Honorable member, time is up.
இறுதியாக கிழக்கு மாகாணத்தில் இந்த முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்குகின்ற பிரச்சினை தீர்ப்பதற்காக அவசரமாக கிழக்கு மாகாணத்தில் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லிம் கட்சிகள் ஒரு சர்வகட்சி முஸ்லிம் மாநாட்டை கூட்டி இனப்பிரச்சினைக்கான தீர்வு, அதே போன்று நிலையான அபிவிருத்திக்கான தீர்வு, நிலையான இந்த நிர்வாக அதிகார பரவலுக்கான தீர்வை பெறுவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும் என்று கூறி.
Please wind up. Thank you.